எல்லாம் வல்ல கணக்கன்பட்டி சத்குரு ஐயாவே சரணம். இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் கணக்கன்பட்டி ஐயாவுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் சுவிச்சு உண்டாகும். ஈஸ்வரா. இந்த வீடியோவில் வந்து கணக்கன்பட்டி ஐயாவுடைய பக்தர்கள் பல பேர் வந்து ஒரு விஷயத்தை வந்து யோசித்து விரும்புகிறாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து எங்களுடைய இல்லத்துக்கு வர்றதுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பல விரும்புகிறாங்க. தங்களுடைய இல்லத்துக்கு எப்படி அழைப்பது அப்படின்னா, அதாவது எப்படி வர வைப்பது அப்படின்பது பற்றி யோசிக்கிறாங்க, பலர் விரும்புகிறாங்க. வர வைப்பது அப்படின்னா தன்னுடைய நண்பர்களோ உறவினர்களோ வீட்டுக்கு வந்து செல்வது போன்று அல்ல, தன்னுடைய குடும்பத்தில் தனக்கு மனதிற்கு பிடித்த ஒருவர் வந்து எப்படி குடும்பத்தோடு இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார்களோ அதன்படி கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் தங்களுடைய இல்லத்தில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அதோடைய பொருள். அப்படி தான் எல்லா பக்தர்களும் விரும்புகிறாங்க. ஆனால் கணக்கன்பட்டி ஐயா அவர்களை வந்து நம்முடைய இல்லத்தில் எப்படி அழைப்பது, எப்படி வர வைப்பது அப்படின்றத பற்றி ஒரு சிலர் வந்து விரும்புகிறாங்க. எப்படி ஐயாவை அழைப்பது அப்படின்னு ஒரு யோசனை இருக்காங்க. அவர்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுடைய மனதில் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுடைய மனதிற்கு பிடித்த மிகவும் பிடித்த உறவினர், அது உங்களுடைய தாயாக அல்லது உங்களோட தகப்பனாக அல்லது உங்களோட மனைவியாக அல்லது உங்களுடைய கணவராக அல்லது உங்களுடைய பிள்ளைகளாக, இப்படி உங்கள் குடும்பத்தில் உற்றார் உறவுகளோடு உங்கள் மனதிற்கு மிகவும் பிடித்த நபர் யாராக இருக்காங்களோ அவர்களை எப்படி நேசிக்கிறீங்களோ அதன்படி கணக்கன்பட்டி ஐயா அவர்களை உங்களுடைய மனதில் அவரை எந்த ஸ்தானத்தில் வைத்து பார்க்கிறீர்களோ அந்த ஸ்தானத்தில் அவரை வைத்து மனதார உள்ளத்தோடு சரணகதி நிலை அப்படின்னு ஒரு நிலை இருக்குது. ஐயா தான் எல்லாமே அப்படின்ற ஒரு நிலை. அந்த நிலைக்கு பேர் பற்று. அதற்கு மேல் பற்றற்ற நிலை அப்படின்னு ஒரு நிலை இருக்குது. அந்த அன்பு அப்படின்றது ஒரு விதமான காதல்னு சொல்லக்கூடிய அன்பு இருக்கே, அந்த அன்பை விட உயர்வானது பற்று. அந்த பற்றை விட உயர்வானது தான் பற்றற்ற நிலை அப்படின்றது. பற்றற்ற நிலை அப்படின்னா என்ன அப்படின்னா சரணகதி நிலை அப்படின்றது.
தன்னுடைய மனதை முழுமையாக அர்ப்பணிப்பது. அதாவது இந்த உடலுக்குள் உயிர் எப்படி இருக்கிறதோ அதன்படி தன்னுடைய மனதிற்கு பிடித்த ஒரு நபரை வந்து நேசிக்கக்கூடிய நிலைக்கு தான் பற்றற்ற நிலை. அதாவது அன்பு பாசத்தை செலுத்துவது ஒரு நிலை, அதுக்கு மேல் இருக்கக்கூடிய நிலைக்கு பேர் தான் பற்றற்ற நிலை என்பது. பற்றற்ற நிலை அப்படின்னா என்னன்னா, அவர் இல்லைன்னா தான் இல்லைன்ற நிலை. அந்த நிலைக்கு கொண்டு போய் செலுத்தக்கூடிய நிலைக்கு பேர் தான் பற்றற்ற நிலை. அப்போ kanakanpatti ஐயா அவர்களை வந்து தன்னுடைய மனதிற்குள் பற்றற்ற நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது சரணகதி நிலை என்பது. அந்த சரணகதி நிலையை அடைந்து தன் மனதிற்குள் kanakanpatti ஐயா அவர்களை உள்ள உருக மனதால் kanakanpatti ஐயாவை உங்களுடைய மனதிற்குள் நேசித்து, உதாரணத்துக்கு kanakanpatti ஐயா அவர்களை வந்து உங்களோட மனதில் ஐயா ஸ்தானத்திலேயோ அல்லது அப்பா ஸ்தானத்திலேயோ அல்லது குரு ஸ்தானத்திலேயோ உங்களோட மனதில் kanakanpatti ஐயா அவர்களை வந்து எந்த ஸ்தானத்தில் வைத்து பார்க்கிறீர்களோ அந்த ஸ்தானத்தில், உதாரணத்துக்கு அப்பான்னு வச்சுக்கோங்களேன். அப்பா அப்பா எங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒருவராக எங்கள் இல்லத்தில் வந்து இருந்து எங்கள் உற்றார் உறவுகளோடு எங்கள் சொந்த பந்தத்தில் எங்கள் இல்லத்தில் நீங்கள் ஒருவராக இருந்து எங்களை எல்லோரையுமே குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மனைவி, மக்கள், கணவர், பிள்ளைகள் எல்லோரையும் காத்து அருள் எங்கள் குடும்பத்தோடு இருந்து காலங்காலமாக இருந்து எங்களோடே நீ வாழ்ந்து எங்களை காத்தருளுங்க ஐயா அப்பா என்ற ஸ்தானத்தில் கொண்டு போய் சேர்த்தணும். மனதார உளுத்தளவு கண்ணீர் வரக்கூடிய நிலை அது. அப்பா அப்பா நீ நினச்சா தன்னுடைய மனதிற்குள் கண்ணீர் வரும், மனக்கண்ணீர். அது நெஜத்திலே கண்களில் கண்ணீர், கண் கலங்கி கண்ணீர் வரக்கூடிய நிலை அது. கண்ணீர் வந்துடும். அந்த ஒரு நிலை தான் சரணகதி நிலைன்றது. அப்பா அப்படி நினச்சா கண்ணில் கண்ணீர் வந்துடும். தன்னை அறியாமல் கண்ணீர் வரும். அடக்குன்னு நினச்சாலும் அடக்க முடியாது. அக்கம் பக்கத்தில் மற்றவர் இருக்காங்களே அவங்க முன்னாடி கண் கலங்கக்கூடாதுன்னு நினச்சாலும் கண்ணீர் வந்துடும். அந்த நிலைக்கு பேர் தான் சரணகதி நிலை அப்படின்றது. அப்போ அந்த அளவில் kanakanpatti ஐயாவை வந்து உள்ளத்தளவில் kanakanpatti ஐயா நினச்சி, அப்பா எங்களுடைய கஷ்டம் துன்பம் துயரங்கள் வேதனைகள் அனைத்தையும் போக்கி நோய் நொடிகள் இல்லாமல் வறுமையை நீக்கி எங்கள் குடும்பத்தோடு எங்களை இருந்து காத்து அருளும் அப்பா அப்படின்னு உள்ளத்தளவில் வேண்டி அவரை நினச்சி அவருடைய புகைப்படத்தையோ வாங்கி அந்த உங்களுக்கு பூஜையில் வைத்து அவரை வழிபாடு செய்யுங்க. அவரை கூப்பிடுவதற்கு எது விதிமுறைகள் உண்டானா எதுவுமே கிடையாது. கணக்கன்பட்டி அப்பா அவர்களை வந்து நான் நேரடியாக சந்தித்தது கிடையாது. ஆனால் கணக்கன்பட்டி அப்பா அவர்கள் வந்து என்னுடைய உள்ளத்தை அவரை நேசிக்க பழகின பிற்பாடு கணக்கன்பட்டி அப்பா அவர்களுக்கும் எனக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் அந்த அளவுக்கு உள்ளே இறங்கி உள்ளே போயிருக்கேன். எத்தனையோ சித்தமார்களை நான் சந்திச்சிருக்கேன், ஜீவசமாதி இருக்க போய் சென்றிருக்கேன், பல கோயில் குளங்களுக்கு சென்றிருக்கேன். எங்கேயுமே அனுபவிக்க முடியாத விஷயங்களை கணக்கன்பட்டி ஐயாவுடைய ஜீவசமாதிக்கு சென்ற அன்று அந்த பொழுது நேரமே அமோசிகமான ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுத்தவர் தான் கணக்குப்பட்டி அப்பா அவர்கள். கணக்கன்பட்டி அப்பா அவர்கள் வந்து எனக்கு அப்பா மட்டுமல்ல, பொதுவாக வந்து எல்லா சித்தமார்களையும் ஐயா ஸ்தானத்தில் பார்ப்பேன். சிவனை வந்து அப்பா ஸ்தானத்துலேயும், பராசக்தியை வந்து அம்மா ஸ்தானத்துலேயும், முருகன் விநாயகர்கள் வந்து சகோதர நிலையும், பெருமாளை வந்து தாய் மாமன் மாதிரியும் இப்படி தான் எல்லோரும் பார்ப்பேன். சித்தமார்கள் எல்லோரையும் ஐயா ஸ்தானத்தில் பார்ப்பேன். ஆனால் கணக்கன்பட்டி அவர்கள் வந்து எனக்கு தாய்க்கு தாயாக, தகப்பனுக்கு தகப்பனாக, ஐயாவுக்கு ஐயாவாக, குருவுக்கு குருவாக, தெய்வத்துக்கு தெய்வமாக அவரை என்னுடைய உள்ளத்தில் அவரை நேசித்து கொண்டு வருகிறேன். ஐயா அப்படி நினச்சா என்னுடைய மனக்கண்களில் கண்ணீர் வந்துடும். எத்தனையோ முறைகள் கண் கலங்கியிருக்கேன். இப்போ கூட அவர் நினச்சி பேசும்போது கூட என்னுடைய வார்த்தைகள் கூட உளறுகிறது. காரணம் அப்பா மேலே வச்சிருக்கக்கூடிய பற்று. கணக்கன்பட்டி அப்பா அவர்கள் என்னைய பெற்ற தகப்பன் கூட என் மீது அந்த அளவுக்கு அன்பு செலுத்தினது கிடையாது. என்னை வயிற்றில் சுமந்த பெத்த தாய் கூட என்னை கை நழுவி விட்டு போயிட்டாங்க. என்னை பெத்த தகப்பன் கூட என்னை கை நழுவி விட்டு போயிட்டாங்க. அனாதே நின்றவன் நான். உற்றார் உறவுகள் சொந்தம் பந்தம் இப்படி யாரோடைய உதவி இல்லாமல் அனாதே கடந்து வந்தவன் நான். உனக்கு நான் இருக்குண்டா அப்படின்னு சொல்லாமல் என்னோட வாழ்வில் என் குடும்பத்தில் உள்ளத்தில் உயிரோடு கலந்து கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து இப்போ என் வாழ்க்கையில் வழி நடத்தி செல்லக்கூடிய வழி செலுத்தி செல்கிறார். பேசுவதற்கு என்னுடைய வார்த்தைகளே வரல. கணக்கன்பட்டி ஐயா என்னோட உயிர் அவர். ஆயால் கணக்கன்பட்டி ஐயா அவர்களை வந்து தன்னுடைய இல்லத்திற்கு அழைப்பது எப்படி அப்படின்னா எந்த ஒரு விதமான விதிமுறைகளும் கிடையாது. ஆனாலும் இன்று காலை அதிகாலையில் பெரும்பாலும் வந்து நீண்ட காலமாக எனக்கு பிரம்ம முகூர்த்த டயத்தில் வந்து, அதாவது 3, 3:30, 4, 4:30 மணி போல் அளவில் வந்து தூக்கம் எனக்கு விட்டுரும். விடியும் வரையும் விழித்த முகத்தோடு படுத்த படுக்கையோடு விழித்திருப்பேன். அந்த நேர காலங்களிலிருந்து என்னுடைய மனதில் ஏதாவது ஒரு சிந்தனை ஓடிக்கொண்டே தான் இருக்கும். இது நீண்ட காலமாக என்னுடைய வாழ்விலிருந்து நடந்து கொண்டு இருக்கிறது. எத்தனை மணிக்கு படுத்தாலும் அந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் என்னை அறியாமல் தூக்க விழிப்பு வந்துடும். அப்படி விழிப்பு வந்த இன்று அதிகாலையில் அதேபடி விழிப்பு வந்தது. அப்போ கணக்கன்பட்டி அப்பா அவர்களை பற்றி அதன் சிந்தனையால் எனக்கு ஓடிக்கொண்டே இருந்தது. அப்போ கணக்கன்பட்டி ஐயா வந்து இதை பற்றி தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஐயா, உங்களுக்கு பக்தர்கள் இந்த உலகம் முழுவதும் இருக்காங்க. பல லட்சம், பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் இந்த உலகம் முழுவதும் இப்போ நிரம்பி இருக்காங்க. அதில் பல பக்தர்கள் வந்து தன்னுடைய இல்லத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறாங்க. ஆனால் உங்களை எப்படி வரவேற்பதுன்னு தெரியாமல் பல பக்தர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு எப்படி அழைத்தால் நீங்கள் அங்கே செல்வீர்கள் அப்படின்றது ஒரு வினா. ஆனால் கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து எனக்கு உணர்த்தி விட்டாங்க. நான் உணர்ந்து விட்டேன். அவருக்கு பொறுத்தவரையும் எப்படி அழைப்பது என்பது அல்ல, எந்த அளவுக்கு நாம் உண்மையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து நாம் உள்ளத்திலும் நம்முடைய இல்லத்திலும் நிரந்தரமாக இருப்பார். அவரை வந்து அழைக்கணும் என்ற அவசியமே இல்லை. அவரை நினச்சி நேசிக்க ஆரம்பித்தாவே நம் உள்ளத்தில் இருக்கிறார், நம் உடலோடு இருக்கிறார், நம் இல்லத்தோடு இருக்கிறார். இதுதான் உண்மை. இருப்பினும் அவரை எப்படி அழைப்பது அப்படின்றதுக்கு ஒரு கேள்வியாக பக்தர்களுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்றது கணக்கன்பட்டி ஐயாவிடம் ஒரு சூட்சம நிலையில் வந்து ஒரு வினா வைத்தேன், ஒரு கேள்வி வைத்தேன். அதற்கு கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் வந்து இப்படி தான் கூப்பிடும் இல்லாமல் சில வழிமுறைகளை வந்து சொல்கிறார். அது தனக்கு சொல்லலை, இப்படி கூப்பிட்டாதான் நான் வருவேன்றது அர்த்தம் இல்லை. இருப்பினும் ஒரு சில விஷயங்களை சொல்வார். அது ஏன் சொல்லுகிறார் அப்படின்னா மங்களகரமான ஒரு நிலை அது. அந்த நிலை கணக்கன்பட்டி ஐயா அவர்களை அழைப்பதற்கு மட்டுமல்ல, நம்முடைய சொந்த பந்தங்கள் யாராக இருந்தாலும் மனதிற்கு பிடித்தவர்கள், மகான்கள், மற்ற தெய்வங்கள் வழிபடும் போது, சித்தமார்கள் வழிபடும் போது இந்த கணக்கன்பட்டி ஐயா அவர்கள் எந்த விஷயத்தை உணர்த்தினார்களோ அந்த விஷயம் அதன்படி நாம் எல்லோருமே அதன்படி இந்த நடந்துக்கிட்டோம்னா நம்முடைய மனதிற்கும் நம் இல்லத்திற்கும் நம்மளை சூழ்ந்து இருக்கக்கூடிய நட்புடையவர்களுக்கும் அது ஒரு மங்களகரமான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். மனதிற்கும் அந்த நிலை மங்களகரமான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிலை தான் அந்த நிலை. அந்த நிலை என்ன அப்படின்னா அது ஒன்று பெரிய விஷயமே கிடையாது. நம்முடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயந்தான் அதுதான். அந்த விஷயத்துக்கு அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல், ஒரு சூட்சமான ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடிய நிலை தான் அது. என்ன அப்படின்னா வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய், பூ, மஞ்சக்கிழங்கு, மஞ்சள் பொடி, குங்குமம், பூ இவைகளை வைத்து மனதார நம்முடைய மனதிற்கு பிடித்த நபர்களாக இருந்தாலும் சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைப்பதும் இருந்தாலும் சரி, நம்முடைய இஷ்ட தெய்வத்தை நம்முடைய குடும்பத்துக்கு அழைப்பதற்கும் சரி, பல மகான்களை அழைப்பதற்கும் சரி, சித்தமார்களை அழைப்பதற்கும் சரி, இந்த பொருட்களை வைத்து மனதார உள்ளத்தளவு அவர்கள் வந்து வழிபட்டு நினைச்சு அழைத்தால் அவர்கள் வருவார்கள். அப்போ அந்த இடத்துல வந்து நான் சொல்லப்பட்ட இந்த பொருள் மெயின் அல்ல, அதில் அது முக்கியத்துவம் அல்ல. முக்கியத்துவமான விஷயம் என்ன அப்படின்னா நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த பற்றற்ற நிலைன்னு சொல்லக்கூடிய சரணாகதி நிலை அப்படின்றது மனதில், அது நம்முடைய குடும்ப குலதெய்வமாக இருந்தாலும் சரி, நம்முடைய இஷ்ட தெய்வங்களாக இருந்தாலும் சரி, மகான்களை கூப்பிட்டாலும் சரி, சித்தமார்களை கூப்பிட்டாலும் சரி, யாரா நம்முடைய இல்லத்துக்கு கூப்பிட்டாலும் சரி, இந்த தெய்வ வழிபாடை தவிர நம்முடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்களாக இருந்தாலும் சரி, ஒரு சுவிச்சமான குடும்பத்தில் ஒரு நல் விஷயங்கள் நடக்குது அப்படின்னா அப்போ கூட அவர்களுக்கு முறைப்படி இந்த பொருட்களை வைத்து அன்போடு அழைத்தோம்னா நம்ம யாரை அழைக்கிறோமோ அவருடைய உள்ளமும் நம்முடைய உள்ளமும் நம்மளை சூழ்ந்து இருப்பவருடைய உள்ளமும் மனம் சந்தோஷங்கள் அடைக்கும். அந்த இடம் மங்களகரமாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் அந்த நிலையை கடைப்பிடித்து சென்றோம்னால் நம்முடைய இல்லத்தில் சுவிச்சங்கள் உண்டாகும். இது உண்மை, இது நடைமுறையில் உண்டு. இதைத்தான் kanakanpatti ஐயாவர்கள் மறைமுகமாக சொல்கிறார் எனக்கு. இதை மக்களாகிய பக்தர்களாகிய உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். மேலும் மற்ற விஷயங்களை பற்றி kanakanpatti ஐயா அவர்கள் என்ன உணர்த்துகிறார்களோ அதை மற்றொரு வீடியோவில் உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். மேலும் kanakanpatti ஐயா அவருடைய ஆசீர்வாதங்கள் உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய இல்லத்திலும் நிரந்தரமாக நிச்சயமாக கிடைக்கும். சுவிச்சமும் உண்டாகட்டும். ஈஸ்வரா.